ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சத்தான கஞ்சி ரெசிபி பார்ப்போமா? இந்த கஞ்சியை வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக குடிங்க. உங்களுக்கு உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா இந்த கஞ்சியை குடிச்சிட்டு வரதுனால உடல் சூடு நல்லாவே வந்து குறையும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் கஞ்சி தான். அதுக்கு நான் இப்போ அரை கிளாஸ் உங்கள் வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசியாக இருந்தாலும் அதை எடுத்துக்கலாம், இல்லைனா பச்சரிசி வந்து எடுத்துக்கலாம். அதை நான் மிக்சியில் ஒரு தடவை பல்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் முழு அரிசி கூட சேர்த்துக்கலாம். கஞ்சின்றப்ப ரொம்பவே குழைவாக இருக்கணுன்றதுனால தான் நான் இப்போ மிக்சியில் ஒரு தடவை பல்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்க்கறதுனால கசப்பாக இருக்கும்னு பயப்பட தேவையில்ல. வெந்ததுக்கப்புறமா இந்த வெந்தயம் அங்கங்கே கடிப்படுறப்ப ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு பத்து பல் பூண்டு வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே பூண்டு வந்து ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க. இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பையுமே நான் இப்போ வந்து சேர்த்துட்டேன். நீங்கள் கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். அரை டம்ளருக்கு நான் இப்போ அஞ்சு பங்கு தண்ணி வந்து சேர்க்க போகிறேன். இது இல்லாமல் நம்ம தேங்காய் பால் வேறு சேர்க்க போகிறோம். அதோட அளவை நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ அஞ்சு பங்கு தண்ணி வந்து சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டால் தான் அந்த உப்பு வந்து கரெக்டாக வந்து கரைஞ்சிருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா நம்ம குடிக்கிறப்போ உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இதை குக்கரில் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வந்து கொடுத்து எடுத்துக்க போகிறோம். ஹை ஃப்ளேமில் நீங்கள் இதை வந்து வேக வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வந்து வரட்டும். வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதத்தில் வந்து இருக்கும். நல்லா சூப்பராக உங்களுடைய கஞ்சி வந்து வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு பங்கு தண்ணி வச்சோம், ஆனால் அளவு கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் தேங்காய் பால் சேர்க்கணும். முதல் பால் இரண்டாம் பால் சேர்த்து ஒரு கப் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒன்றரை பங்கு வரைக்கும் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பால் கஞ்சி அப்படியே குடிக்கிறதுக்கே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் பருப்பு துவையலோடு சாப்பிட்றப்ப இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.